ஃப்ரெண்ட்ஸ், SETS துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து Exam கிடையாது, Direct Interview தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. இன்டர்வியூ என்னைக்குன்னா 31 ஜான்வரி அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் 20,000லேருந்து 30,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ செட்ஸில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. Society for electronic transaction and செக்யூரிட்டியில் தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னா நம்ம சென்னை தரமணியில் தான் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டைரக்ட் வாக்குன்னு இன்டர்வியூ தான் உங்களுக்கு வந்து எடுக்க போகிறாங்க. ரெண்டு கேட்டகரியாக போஸ்டிங் வந்திருக்கு. அட்மின் அசிஸ்டன்ட்டுங்கிற கேட்டகரிலையும் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட்டுங்கிற கேட்டகரிலையும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த Direct Interview வந்து என்னைக்கு நடக்குதுன்னா 31 ஜான்வரி அன்னைக்கு காலையில் 10 மணிக்கு உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும். அதுக்கான வெனுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது வந்து பாருங்கள், உங்களோட பயோடேட்டா, அதுக்கப்புறம் உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், ஒரு செட்டு வந்து ஃபோட்டோ காப்பி, இது எல்லாமே நீங்கள் ஆல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ரெண்டு ஃபோட்டோ நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டைரக்ட் வாக்குன்னு இன்டர்வியூ தான். ரெண்டு கேட்டகரியாக உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், அட்மின் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பேச்சுலர் டிகிரி வந்து நான் இன்ஜினியரிங் டிகிரி தான். ஸோ இன்ஜினியரிங் அல்லாத டிகிரி வந்து நீங்கள் ஏதோ ஒன்று முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்ககிட்ட வந்து ஒரு 2 to 4 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ஹெச்ஆர்லேயோ இல்லைனா அட்மின் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எம்பிஏ டிகிரிலாம் நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். ஆனால் உங்ககிட்ட வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து ஏஜ் லிமிட் வந்து 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து பாருங்கள், 20,000லேருந்து 30,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பிகாம் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு எக்ஸல், டேலி பற்றிலாம் உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எம்காம், எம்பிஏலாம் முடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து தருவாங்க. ஸோ இதுக்குமே 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 20,000லேருந்து 30,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கான்ட்ராக்சுவல் கேட்டகரி தான். உங்களுக்கு டெம்பரரி பேஸில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும். விருப்பமும் தகுதியும் இருக்கிறீங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த டேட்டில் போய் நீங்கள் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் டீடைல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நீங்கள் இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்குவாங்க. Exam அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. Direct Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது. இதுக்கான லிங்க் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.